நம் வாழலாம் பைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணின் நல் அகுதூறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. குருவருளையும் திருவருளையும் மனமொழி மெய்களால் நினைந்து போற்றி மீண்டுமாக இந்த பிற்பகல் வேளையிலே சோளிங்கர் சைவ சித்தாந்த வாழ்வியல் பயிற்சி மையம் நடத்துகின்ற திருமந்திர தொடர் வகுப்பு திருப்பத்தூர் கிளை மையம் சிவமடத்தில் குழுமி இருக்கக்கூடிய அமைப்பாளர் உள்ளிட்ட அத்துணை பெண்களுடைய மலரடிகளையும் தனித்தனியே தொட்டு வணங்கி மகிழ்கின்றேன். சிவாய நம. அன்பர்களே, உணவிடையலைக்கு முன்னதாக அவ்வவர் மண்டலம் ஆம் பரிசு ஒன்று உண்டு, அவ்வவர் மண்டலத்து அவ்வவர் தேவராம், அவ்வவர் மண்டலம் அவ்வவர் கேவரில் அவ்வவர் மண்டலம் ஆயம் மற்றையோர்க்கே என்று அந்த திருமந்திரத்தை நாம் சிந்தித்தோம். மூன்று மண்டலங்களாக இருக்கக்கூடிய அந்த மூன்று மண்டலத்துக்கு அதிதெய்வங்களை கருதுவது என்பது சத்தினிபாதர் அல்லாதவர்களுடைய யோக நிலை. சத்தினிபாதர்கள் இந்த மூன்றுக்கும் மேலாக இருக்கக்கூடிய, எல்லாருக்கும் முதல்வராக இருக்கக்கூடிய அந்த பெருமானை நினைந்து, அந்த சிவபெருமானை ஒருவனே மூவர்க்கும் முதல்வனாக இருக்கின்றான் என்று நினைந்து அவனையே தியானித்திருக்கக்கூடியவர்கள் சத்தினிபாதர்கள் என்ற செய்தியை சிந்தித்தோம். அதற்கு அடுத்ததாக இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி துளைப்பெரும் பாசம் துருவிடும் ஆகில் இளைப்பு இன்றி மார்கழி ஏற்றம் அது ஆமே என்று பேசுகிறார். அதாவது ஒவ்வொரு பயனை தருபவர் ஒரே ஒரு தேவராக நினைந்து இப்படி ஒவ்வொருவரிடத்திலும் ஓடி ஓடி இழைக்கின்ற நெஞ்சத்தை உடைய அறியாமைக்கு இடமாக இருக்கின்ற இந்த உடம்பின் உள்ளே, அததான் இழைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே. இப்போ நாம அப்படித்தானே போய்கிட்டு இருக்கிறோம். எந்த யாரிடத்திலையும் நாம ஒருத்தரையே உறுதியா பற்றி கொள்ளலையே. அதுதான் ஓடி ஓடி இழைக்கின்ற நிலையில் இருக்கிறோம். அதைத்தான் திருமூலர் சொல்றாரு. இப்படி எல்லாரிடத்திலும் ஓடி ஓடி இழைக்கின்ற நெஞ்சத்தை உடைய இந்த அறியாமைக்கு இடமாகின்ற இந்த உடம்பின் உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி தனித்தனி முதன்மை பெற்று திகழுகின்ற மண்டலங்கள் இந்த மூன்றிலும் எது? அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம். அக்னி மண்டலம் எது வரைக்கும்?
சுவாதைட்டானத்துக்கு கீழே அக்னி மண்டலம். மணிப்பூரகத்திலிருந்து எது வரைக்கும்? விசுத்தி வரைக்கும் என்னது? சூரிய மண்டலம். அங்க கழுத்துக்கு மேல இந்த பிரம்மரந்திரம் வரைக்கும் எது? சந்திர மண்டலம். இப்படி இந்த மூன்று மண்டலங்கள் மூன்றினும் தனித்தனியே முதன்மை பெற்று விளங்குகின்ற அந்த நிலையை ஊடுருவி செல்வதாகிய துளைப்பெரும் பாசும் துருவிடும் ஆகில், அந்த மூன்றையும் என்ன ஆகும்னு சொன்னா, இந்த குண்டலினி ஒரு நூலாக இருந்து இந்த மணிக்குள்ளாக உள்ளே நுழைந்து போவது போல இந்த மூன்று மண்டலங்களையும் ஒன்றாக இணைத்து கொண்டு அதை ஊடுருவி எங்க போகும்? மேலே ஏறி செல்லும். அப்படி செல்கின்ற நிலையை பெருமாயின் இளைப்பு இன்றி மார்கழி ஏற்றம் அது ஆமே. உயிர் என்ன ஆகும் சொன்னா இளைப்பே இல்லாமல் மார்கழி நீராட்டு போல இன்ப வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கும். அது என்ன சார் மார்கழி நீராட்டு? திருமூலர் அந்த அந்த வார்த்தையை சொல்ற மார்கழி ஏற்றம் அது ஆமைங்கிறார் இல்லையா? அப்ப மார்கழி நீராட்டுக்கு அவ்வளவு சிறப்பா அப்படின்னு சொன்னா மார்கழியில குளிச்சவங்களுக்கு தான் தெரியும். சார் நாமெல்லாம் மார்கழியில குளிக்கலையா அப்படின்னு சொன்னா எங்க குளிக்கிறோம்? வீட்டுக்குள்ள ஹாட் வாட்டர் குளிக்கிறோம். ஏன்னா குளிரு, மார்கழி மாதம் அப்படிதானே குளிக்கிறோம். குடைந்து குடை கையால் குடைந்து எப்படி புக்கு முகேரென்ன, எப்படி புக்கு முகேரென்ன, அப்படியெல்லாம் நாம குளிச்சிருக்கணுமா என்ன? இல்லையே. ஆனா குளிச்சு பாருங்க எவ்வளவு சுகமா இருக்குன்னு. குளிச்சு பாருங்க எவ்வளவு சுகமா இருக்குன்னு. அதெல்லாம் நாம அந்த சுகத்தையெல்லாம் இழந்துட்டோம், அந்த சுகத்தையெல்லாம் இழந்துட்டோம். அதனால தான் நாம என்ன பண்றோம்னு சொன்னா மார்கழி நீராட்டினுடைய மகிமை தெரியாம இருக்கிறோம். அதுவும் அதிகாலையில ஒரு 4:30 மணிக்கு, எத்தனை மணிக்கு? 4:30 மணிக்கு, 5 மணிக்கு இல்ல, 4ல இருந்து 4:30க்குள்ள போய் அந்த குளத்துல குளிச்சு பாருங்க எவ்வளவு சுகமா இருக்குன்னு. ஆமாங்க, அதெல்லாம் குளிச்சதுனால தான் சொல்றோம். அதெல்லாம் இப்ப இல்லை, அப்போ இந்த மாதிரி பிள்ளையா இருக்கும்போது எங்க ஊர்ல நான் தான் என்ன பண்ணுவேன்னு சொன்னா பஜனைக்காரையெல்லாம் எழுப்புவேன் போய். இப்பெல்லாம் பஜனையே கிடையாது. இப்ப அவன் பஜனை பாடிட்டு வர்றான். யாரு? அல்லேலூயா அல்லேலூயான்னு. மார்கழி மாசமானா நம்ம ஆளுங்க பாடுறதை விட்டுட்டாங்க. இதெல்லாம் தலைகீழா மாறி போச்சு. இப்ப அதான் சொல்றாரு, அந்த மார்கழி நீராட்டு போல இன்ப வெள்ளத்தில் மூழ்கி, இன்ப வெள்ளத்தில் மூழ்கி இந்த உயிரானது சிறப்படையும், சிறந்து இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போ சிவத்தியானம் என்ற அந்த யோகம் அதுதான் பேரின்பத்தை தரக்கூடியது. ஆகவே அந்த சிவத்தியானமாகிய யோகமே பேரின்பம் என்பதனால அந்த பேரின்பத்தில் திளைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தது முக்குணம் ஊடு அற வாயுவை மூலத்தை சிக்கென மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வளம் இடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயிர்நிலை வானவர் கோணே என்று பேசுகிறார். இந்த முக்குண பந்தத்திலிருந்து விடுபடுவதற் பொருட்டு, எதிலிருந்து விடுபடணும்? முக்குணம். என்னென்ன முக்குணம்? சாத்விகம், ராஜசம், தாமசம். அமைதி, ஆளுகை, அமுங்குகை. இந்த மூன்று குணம், சாத்விக குணம், ராசத குணம், தாமச குணம். இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா முக்குண பந்தத்துல தான் நாம இருக்கிறோம். ஏன்னா இந்த ஜடப்பொருள்கள் எல்லாமே முக்குண வயப்பட்டது தான், எல்லாமே முக்குண வயப்பட்டு தான். நமக்கு என்ன தெரியுமா மூன்று குணம்? நமக்கு இருக்கிற மூன்று குணம் என்ன தெரியுமா? அறிவு, இச்சை, செயல் தான் நமக்கு இருக்கிற மூன்று குணம். ஆனா அறிவு, இச்சை, செயலுங்கிற மூன்று குணம் போய் இப்ப நமக்கு என்ன குணம் வந்திருக்குன்னு சொன்னா சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம் வந்திருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா உயிர்கள் சார்ந்ததன் வண்ணம். எதை சார்ந்துட்டோம்? ஜட பொருள்களை சார்ந்தாச்சு, அறிவற்ற பொருள்களை சார்ந்த. அறிவற்ற பொருள்களை சார்ந்ததுனால அந்த அறிவற்ற பொருள்களுடைய குணம் இப்ப நம்ம கிட்ட இருக்கு. அதைத்தான் இங்க சொல்லுகிறார், முக்குணம் ஊடு அற வாயுவை மூலத்தே. இந்த முக்குண பந்தத்திலிருந்து விடுபடுதற் பொருட்டு மேற்சொல்லப்படுகின்ற அந்த பிராணாயாமம் முதலிய அந்த நிலையை முறைப்படி பயில வல்லார்க்கு சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு, யார் அதை முறையாக பயிலுகின்றார்களோ அவர்களுக்கு அவற்றின் பயனை தரக்கூடியவன் யாரு? தக்க வளம் இடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயர்நிலை வானவர் கோணி என்று சொல்லுகிறார். இப்போ முறையாக இடநாடி வடநாடி மூலமாக நாம அந்த பிராணாயாமத்தை முறைப்படி செய்தால் அதற்குரிய பயனை தரக்கூடியவன் யாருன்னு சொன்னா தேவதேவனாக இருக்கக்கூடிய வானவர் கோணாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமானி என்று பேசுகிறார். ஆகவே அவனை தியானிப்பவர்களுக்கு அல்லது ஒருபோதும் துன்பம் நீங்காது என்று சொல்லுகிறார். அப்ப நமக்கு துன்பம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் யாரை தியானிக்கணும் அப்படின்னு சொன்னா சிவபெருமானைத்தான் தியானிக்கணும், வேற யாரையும் தியானிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசுகிறார். அதற்கு அடுத்ததாக நடலித்த நாபிக்கு நால்விரல் மேலே, மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே, கடலித்து இருந்து கருத வல்லார்கள் சடலத் தலைவனை தாம் அறிந்தாரே என்று பேசுகிறார். அதாவது நடலித்த நாபிக்கு, அதாவது நடலித்தன்னா நிலைநிறுத்தப்பட்ட அர்த்தம். நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய மணிப்பூரகத்துக்கு, நாபின்னா கொப்புள் இல்லையா? இந்த மணிப்பூரகத்துக்கு நால் விரல் கீழே, நால் விரல் மேலே, நால் விரல் மேலே. அதுக்கு அடுத்தது மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே, மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே. இங்க வாணி அப்படின்னு சொன்னா வாக்குக்கு தலைவி யாரு? கலைவாணி. இந்த வாக்கு எங்க இருந்து வருது? கண்டத்திலிருந்து வருது. அப்போ விசுத்தி தானத்துக்கு கீழே ரெண்டு விரல் கீழே, விசுத்தி தானத்துக்கு ரெண்டு விரல் கீழே. அப்ப அங்க என்னது? இருதயம், அநாகதம் இல்லையா? அந்த அநாகத்துல கடலித்து இருந்து கருத வல்லார்கள், கடலித்து இருந்து கருத வல்லார்கள். கடலித்துன்னு சொன்னா கடலின் தன்மைன்னு அர்த்தம். அப்படி இந்த ஆழ்கடல் எப்படி அமைதியுற்று இருக்குமோ அதுபோல அந்த பெருமானையே அந்த இடத்துல வைத்து நாம கருதினால் என்ன ஆகும்னு சொன்னா சடல தலைவனை தாம் அறிந்தாரே. அப்போ யோகியர்கள் சிவயோகியராக இருந்தாலும் கூட அநாகத்திலே வைத்து யோகம் செய்கின்ற வரைக்கும் அவங்க என்ன சொன்னா சிவநிலையை உணர மாட்டார்கள், இந்த உயிரை மட்டும்தான் உணர்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். சடல தலைவன், சடலம்னா உடம்பு, இந்த உடம்புக்கு தலைவன் யாரு? உயிர் இல்லையா? அந்த உயிரைத்தான் அறிந்தவர்கள் என்று சொல்லுகிறார். அப்போ தியான யோகத்தை முழுமையாக பயில வேண்டும். அப்போ முழுமையாக பயிலுதல் அப்படின்னு சொன்னா அநாகதத்துல வைத்து தியானிப்பதை விட அதுக்கு மேல ஆஞ்சையில வைத்து தியானிக்கணும். ஆஞ்சையில வைத்து தியானிக்கின்ற போது அது சிவ தியானமாக இருக்கும். அப்ப சிவத்தியான யோகத்தை முழுமையாக செய்ய வேண்டும் என்று பேசுகிறார். அதற்கு அடுத்தது அறிவாய் அறிவாய் அசத்து என்னும் ஆறாறு அகன்று செறிவான மாயை சிதைத்து அருளாலே பிரியாத பேரருள் ஆயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலையறிந்தாரே என்று சொல்லுகிறார்.
இந்த நெறியான அன்பர் அப்படின்னு இருக்கு பத்தியா, அந்த வார்த்தையை முதல்ல கொண்டு வந்து போட்டுக்கணும். அது என்ன நெறியான அன்பர் அப்படின்னு சொன்னா, யோகத்தை முறைப்படி பயின்ற அடியவர். யோகத்தை முறைப்படி பயின்ற அடியவர். அந்த அடியவர்கள் தான் அறிவில்லாத பொருளாக இருக்கக்கூடிய அசத்து அப்படின்னா ஜடப்பொருள், அறிவில்லாத பொருள். அது எது? 6 6 36. அந்த 36 தத்துவங்களையும் அறிந்து, 36 தத்துவங்களையும் அறிந்து, அறிந்த பின் கடந்து. முதல்ல அறியணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதை கடக்கணும் இல்லையா? அதுதான் நாம சொன்ன தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி இல்லையா? அப்போ முதல்ல தத்துவங்கள்னா என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் அந்த தத்துவங்கள் யாரு, நாம் யாருன்றது புரியணும். அதை புரிந்து கொண்ட பிறகு, அறிந்து கொண்ட பிறகு அது நமக்கு தேவையற்றதுன்னு சொல்லி கடக்கணும் இல்லையா? இப்படி கடந்து செறிவான மாயை சிதைத்து அருளாலே, அப்படி அறிவுருவாய் நின்று என்ன செய்யணும்? வலிய மாயையின் மயக்கத்தையும் வென்று, வலிய மாயையின் மயக்கத்தையும் வென்று. இந்த மாயையினுடைய மயக்கத்தை பத்தி நம்ம சித்தாந்த சாத்திரத்தில் நிறைய படிச்சிருக்கிறோம் இல்லையா? அப்படி அந்த மாயை நாம் என்ன சொன்னோம்? ஆணவம். இந்த ஆணவ சார்பு மாயாகாரியத்தை பயன்படுத்துகின்ற போது மயக்கம். மாயை தனியா மயக்காது. ஆனா அந்த மாயாகாரியத்தை நாம எதனோடு பயன்படுத்துறோம்? ஆணவ சார்போடு பயன்படுத்துறோம். அதனால மாயையும் மயக்குமன்றே என்று நம்முடைய சாத்திரம் பேசுகின்றது. அப்படி அந்த மாயையினுடைய மயக்கத்தை வென்று அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆணவத்தை நாம முழுமையாக நீங்கி நிற்கணும். அப்படி நீங்கி நின்றோம்னு சொன்னா எது மயக்கம் தராது? மாயை ஒருபோதும் மயக்கம் தராது. அப்பர் பெருமான மயக்கிச்சா மாய? இல்லையே, இல்லையா? ஏன்? அவர் ஆணவத்தை விட்டு முழுமையாக நீங்கி நின்றாரு. அதனால அது என்ன பண்ணல? மயக்கல. எப்படியெல்லாம் பெருமான் என்ன பண்ணா பார்த்தான்ல, அது சோதித்து பார்த்தான்னு சொல்லுவாங்க. சோதிக்கல இல்லையா? இப்ப நாம அப்பர் பெருமானை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா, அவருடைய உரைப்பு எத்தகையதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா, அவன் அந்த திருவிளையாடலால நமக்கு உணர்த்தணும்னா தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்ப தொண்டர்தம் பெருமையை, தொண்டர்தம் தொண்டினை விளக்கம் காண்பதற்காகத்தான் பெருமான் என்ன பண்றான், இந்த திருவிளையாடலை நடத்துகின்றானே தவிர அவன் சோதிக்கிறதெல்லாம் அவன் சோதித்து அறிய வேண்டிய அளவுக்கு அவன் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஆகவே அப்படி செறிவான மாயையை சிதைத்து அருளாலே, யாரு? திருவருளாலே அவற்றிலிருந்து வேறு நில்லாது பிரியாத பேரருள் ஆயிடம் பெற்றி. சிவபெருமானை பிரான் என்று சொல்றோம் இல்லையா? சிவபெருமானை என்னன்னு சொல்றோம்? பிரான், நம்பிரான், தம்பிரான் அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா? இப்படி பிரான் அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம் சொன்னா, அவன் ஒருபோதும் விட்டு பிரியாதவன். பிரியான் என்பது தான் பிரான். இது பிரியான் என்பது தான் என்னது? பிரான் என்று வந்தது. அப்போ நம்மை விட்டு பிரியாது இருக்கக்கூடியவனை நாம தான் பிரிந்து நிக்கிறோம். அவன் பிரிந்து நிக்கல. யார் பிரிந்து நிக்கிறோம்? நாம தான் பிரிந்து நிக்கிறோம். இப்ப இந்த உண்மை தெரிந்த பிறகு அவனை விட்டு நாம் ஒருபோதும் என்ன பண்ண மாட்டோம்? பிரிய மாட்டோம். அப்ப அவன் நமக்கு எப்படி இருப்பான்னு சொன்னா பிரானாக இருப்பான். அப்படி இறைவனுடைய அந்த திருவருளால் அவனை விட்டு பிரிந்து வேறு நில்லாது அவனது தன்மையையே தமது தன்மையாக பெற்று நிற்கின்ற, அதாவது சிவமாம் தன்மையை பெற்று நிற்கின்ற. இப்பதான் நாம சொன்னோம், நாம எந்த குணத்தை உடையவர்கள்? நாம என்ன குணத்தை உடையவர்கள்? என்ன மூணு குணம்? ஆனா நம்முடைய இயல்பான குணம் என்ன? அறிவு, இச்சை, செயல். அறிவு, இச்சை, செயல். பெருமானுக்குரிய குணம் என்ன? அந்த எட்டு குணம் எதன் அடிப்படையில வருது? அறிவு, இச்சை, செயலுங்கிற அந்த முக்குணத்திலிருந்து தான் வருது. புரியுதா? அப்போ அறிவு, இச்சை, செயல் என்பது நமக்கும் உண்டு, பெருமானுக்கும் உண்டு. எதுக்கு கிடையாது? ஜடத்துக்கு கிடையாது. எது கிடையாது? ஜடத்துக்கு கிடையாது. அப்போ இல்ல அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்று குணமும் இல்லாத ஜடப்பொருளை நாம சார்ந்து நம்முடைய மூன்று குணத்தையும் இழந்து அதனுடைய மூன்று குணத்தையும் பெற்றுட்டோம். அதனுடைய மூன்று குணத்தையும் பெற்றுட்டோம். இப்ப பெருமானுடைய திருவருளால் அது உணர்த்த பெற்று நாம என்ன செய்யறோம்னா, அந்த ஜடப்பொருள்களுடைய மூன்று குணத்தை விட்டு நீங்கி, அந்த மூன்று குணத்தை விட்டு நீங்கி இப்ப நாம என்ன செய்யறோம்னு சொன்னா, இறைவனுடைய அந்த குணத்தை இப்ப அந்த முக்குணத்தின் வாயிலாக இறைவனை சாருகின்ற போது இறைவனையே இச்சித்து, இறைவனையே அறிந்து, இறைவனுடைய தொண்டாகவே ஏகனாகி நின்று இறைப்பணி செய்கின்ற நிலையில நாம என்ன செய்வோம், என்ன ஆவோம் சொன்னா அவனுடைய எண் குணத்தையும் நாம பெறுவோம். அவனுடைய எண் குணத்தையும் நாம பெறுவோம். இப்ப இது வரைக்கும் எதனுடைய குணத்தை பெற்றிருந்தோம்?
ஜடப்பொருள்களே குணத்தை பெற்றிருந்தோம். இப்போ அதே சார்ந்ததின் வண்ணத்துல இப்ப பெருமானை சாரும் போது என்ன பண்ணுகிறோம்? அவனுடைய என் குணத்தை பெறுகிறோம். அதைத்தான் இங்க சொல்றாரு, பிரிவில்லாத பேரருள் ஆயிடம் பெற்றி நிலையறிந்தாரே என்று பேசுகிறார். அப்ப சிவமாம் தன்மையை பெற்று நிற்கின்ற நிலை, அந்த ஞானத்தை நிலை பெற உணர்ந்தார்கள் என்று பேசுகிறார். யாரு? சிவ யோகிகள் என்று சொல்லுகிறார். அப்போ யோகம் முற்றியவர்க்குத்தான் ஞானம் கைகூடும். யோகம் முற்றியவர்களுக்கு தான் எது கைகூடும்? ஞானம் கைகூடும் என்று பேசுகிறார். அப்போ யோகம் எவ்வளவு இன்றியமையாதது என்பதை இது அடுத்த உறுப்பு, அடுத்த தலைப்பு சமாதி. அவனை முழுமையாக சார்ந்து நிற்கின்றது, அவனோடு கூடி நிற்கின்ற நிலை சமாதியில தான் சொல்லணும். ஆனா தியானத்தினுடைய நிறைவுல இதை வச்சு சொல்றாரு. தியானத்தினுடைய நிறைவுல வச்சு சொல்றாரு. காரணம் என்னன்னு சொன்னா, தியானத்திற்கும் சமாதிக்கும் உள்ள இடைவெளி ரொம்ப குறைவு தான். தியானத்தினுடைய முதிர்ச்சி தான் என்னது? சமாதி. புரியுதா? அப்போ இதுல இன்னொரு இது சொல்ல போனா, நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி தியானமும் சமாதியும் சாத்திய யோகம்னு பார்த்தோம். இயமும் நியமும் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை, இது எல்லாம் என்னன்னு சொன்னா சாதன யோகம்னு பார்த்தோம். இன்னொரு வகையில சிந்திக்கின்ற போது இந்த கடைசியா இருக்கு பாத்தியா, சமாதி, தியானம், தாரணை, பிரத்யாகாரம், இந்த நாலு இருக்குது. இது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல், இந்த நான்கோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். பிரத்யாகாரம் கேட்டல், தாரணை சிந்தித்தல், அப்புறம் தியானம் தெளிதல், அப்புறம் சமாதி நிட்டை கூடுதல். இந்த நான்கு நிலைகள்ல இந்த நான்கு அட்டாங்க உறுப்புகளையும் நாம் வைத்து பார்க்க வேண்டும். இப்ப அடுத்து நிறைவாக சமாதி. இது சமாதி. இந்த அட்டாங்க யோகத்தினுடைய எட்டாவது உறுப்பு சமாதி. இந்த சமாதியில்